என்னது கறி தோசையா? எங்க சித்தி வந்துட்டு போயிட்டு ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வாடா, நம்ம கறி தோசை செய்யலாம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கறி குழம்புல தோசையை தொட்டு துண்டு தானே கறி தோசை அப்படின்னு. டேய் சோமாவாரி, நீ போயிட்டு கறியை மட்டும் பொடியா நறுக்கி வாங்கிட்டு வா, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரியே கறியை பாருங்க, சும்மா பொடி பொடியா அரிஞ்சு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு ஜாலி, கறி தோசை சாப்பிட போறேனே. ஐயோ சித்தி, வேர்வையை சிந்தி வெந்த கறியில விட்டாலே வேற மாதிரி டேஸ்ட்டுங்க. நமக்கு தேவையான மசாலா கிசாலா போட்டு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருங்க. எங்க சித்தி எப்படி தெரியுங்களா, வாழ்க்கையில ஒரு நொடி கூட வீணடிக்க மாட்டாங்க. அந்த கறி வேகிற அரை மணி நேரத்துல எனக்கு ஒரு டவுசராச்சும் தச்சிடலாமேன்னு சொல்லிட்டு வந்து மிஷின்ல உட்காந்துட்டாங்க. காத்து வாக்குல கறி வாசனை லைட்டா வருது. போய் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாமா? ஆஹா, வாசனை மணமணக்குதுப்பா. நாலு நாளைக்கு முன்னாடி ஆட்டி வச்ச நாஸ்டா மாவை எடுத்து கொய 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 கொயன்னு குழப்பிக்கணும். அப்படியே தோசை சட்டியை வச்சு ரெண்டு கரண்டி மாவை ஊத்தி அதுக்கு மேல முட்டையை ஆம்லெட்டை போட்டு விட்டு அந்த ஆம்லெட்டுக்கு மேல நம்ம செஞ்சு வச்ச தோசை கறி எடுத்து அந்த தோசை மேல போட்டுருங்க. முக்கியமான விஷயம், நம்ம செஞ்சு வச்ச தோசை கறி கிரேவி மாதிரி இருக்கணும். அதை விட்டு பேதிக்கு ரசம் மாதிரி தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. கிரேவி டேஸ்டா இருந்தா மட்டும்தான் தோசை கறி செம்ம டேஸ்டா வரும். எங்க அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சாப்பிடலான்னு கை வச்ச பாருங்க, செம்ம சூடு. எவ்வளவு சூடா இருந்தாலும் பரவாயில்லடா சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம் பாருங்க. ஐயோ குருவிஸ், சரியான டேஸ்ட் குருவிஸ். பட்டையை கிளப்பி பின்னி எடுக்குது தோசை கறி.